செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ஆர். வேல்முருகன் அவர்கள்.
அன்பிற்கினிய பர்மா காலனி பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, வர்த்தக நண்பர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக புரட்சிகரமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இங்கே என்னுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் பி. சண்முகம் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அன்றைக்கு மாநில செயலாளராக இருந்த தோழர் ஜி. ராமகிருஷ்ணன் இருக்காங்க. ஒவ்வொரு நேரத்திலும் மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது வரக்கூடிய தலைவர்கள் யாரா இருப்பாங்கன்னு சொன்னா இந்த சிவப்பு துண்டு போட்ட கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இருப்பாங்க. முதலமைச்சர் இருப்பாங்க, முன்னாள் முதலமைச்சர் இருப்பாங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்னைக்கும் இந்த மாதிரி தலைகாஞ்ச மக்கள் இருக்கிற பக்கம் வரமாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வேற இடம் இருக்கு, அங்கதான் போவாங்க, இங்க வரமாட்டாங்க. இங்க வர்றது வந்து அவங்க ரொம்ப கௌரவ குறைச்சல். ஏன் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இத்தகைய போராட்டம் நடத்தணும்? நாடு விடுதலை அடைந்து 78 ஆண்டு ஆயிடுச்சு. இந்த 78 ஆண்டு விடுதலை இந்த நாட்டில் இருக்கிற உழைப்பாளி மக்களை பாதுகாப்பதற்கா அல்லது இந்த நாட்டில் இருக்கிற கார்ப்பரேட் முதலாளிகளை பாதுகாப்பதற்கா என்ற ஆகப்பெரிய கேள்வியை கேட்க வேண்டிய நேரம் இது. ஒரே பீத்தலா இருக்கு. 10 நாளைக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சோசியல் மீடியா முழுசும் இந்தியா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி முன்னேறிடுச்சு, நாலாவது உலக பொருளாதார வளர்ச்சியில நாலாவது பெரிய நாடாயிருச்சு, இப்படி எல்லாம் போட்டான். ஆனா உலக ஜிடிபி பட்டியல்ல இந்தியா 141வது இடத்துல இருக்கு. உலகை வறுமை பட்டியல்ல பட்டினி குறியீட்டுல 127 நாட்டுல 105வது இடத்துல இருக்கு. ஆனா பெருமை பேசிக்கிட்டே இருக்கிறான், ஏதோ பெருசா வளர்ந்துட்டோன்னு. என்ன ஒரு ஐக்கிய நாடுகள் சபை சொல்றா, உலகத்தில் அதிகமாக பட்டினி கிடக்கக்கூடிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு நம்பர் 1 இந்தியா. அவன் என்ன சொல்றான்னா 300 மில்லியன் மக்கள். அப்படின்னா எவ்வளவு பேர்? 1 மில்லியன்னா 10 லட்சம் பேரு. 300 மில்லியன்னா இந்தியாவில 30 கோடி மக்கள் ஒரு வேளை சாப்பிட்டா ஒரு வேளை சாப்பிட முடியல. 30 கோடி என்பது அமெரிக்காவோட மக்கள் தொகை. மலேசியா மாதிரினா 6 நாடு, சிங்கப்பூர் மாதிரினா 10 நாடு, சிலோன் மாதிரினா 20 நாடு. இவ்வளவு மக்கள் இந்தியாவில சோத்துக்கு வழி இல்லாம செத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா இந்தியா முன்னேறிடுச்சு, பொருளாதாரத்துல வளர்ந்துருச்சு, ஜப்பானை பின்னுக்கு தள்ளிருச்சு, நாங்களா எங்கேயோ போயிட்டோன்றான். இங்க நம்ம ஊர்ல என்ன பிரச்சனை?
எங்க ஊடு வேணும் ஏன்னு கேட்கிறோம். இங்க இருக்கிற நாங்க யாரும் கொம்பு நட்டு ஆக்கிரமிக்கல. எவனோ ஒருத்தன் வித்தான், 2 கரை போட்டவன், 3 கரை போட்டவன், 4 கரை போட்டவன் அன்னைக்கு அதிகாரத்துல வித்தான். எங்களால பட்டால இடம் வாங்க முடியல. எங்களுக்கு இருக்கிற வருமானம் அத்துக்கூலியா இந்த அரசாங்கத்துக்கு வேலை கொடுக்க துப்பு கிடையாது, வருமானத்தை உருவாக்க வக்கு கிடையாது. ஏதோ கையில காலில் கிடைச்ச வேலையை செஞ்சு பூவை வித்து ரோட்டு வேலை செஞ்சு ஏதோ பண்ணி அரை வயிறு கால் வயிறு சாப்பிட்டு இந்த புறம்போக்கு இடத்தை வாங்கணும். அப்ப எங்களுக்கு இது பர்மா லேண்ட்லாம் தெரியாது. அப்புறம் தான் தெரியும். 1968ல பர்மாவில் யுத்தம் நடக்கின்ற போது, உள்நாட்டு யுத்தம் நடக்கின்ற பொழுது இந்தியாவிலிருந்து பர்மாவுக்கு போன அந்த உழைப்பாளி மக்கள் மீண்டும் தாய் தேசத்தை நோக்கி வராங்க. அப்படி வரும்பொழுதுதான் இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் இணைந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட் பங்கு மட்டும் இல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்து இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து 25 ஏக்கர் நிலத்தை வாங்கி அந்த சொசைட்டிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணி அந்த சொசைட்டி 20.4 ஏக்கரை பிரிக்கிறான். பிரிச்சதுக்கு அப்புறம் அந்த மக்களை கூட்டிட்டு வந்தா, ஐயாங்க நாங்க எப்படி வாழ்றது, இங்க வாழ்றதுக்கான சூழலே இல்லையே, சதுப்பு நிலமா இருக்கே, இடுப்பளவு தண்ணி கிடக்கு, போற ஆள் உயரம் இருக்கே, பாம்பும் பல்லியுமா மனுஷன் எப்படி வாழ முடியும், நாங்க இங்க வாழ மாட்டோம்னு சொன்ன பிறகு இந்த 20.4 ஏக்கர் பர்மா மக்களுக்கு கொடுத்த நிலம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டா மாறிடுச்சு. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு அதிகாரிகளை நீங்க தானே பர்மாவுக்கு கொடுத்தீங்க, அந்த நிலம் எப்படி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டா மாறுச்சு? எந்த சரத்தின் அடிப்படையில விற்க அனுமதிச்சீங்க? அப்ப அரசாங்கம் என்ன புடுங்கிட்டு இருந்துச்சு? ஏதாவது ஒண்ணு புடுங்கணும்ல, ஏன் புடுங்கல? இங்க இருந்த மக்கள் இங்க வாழ முடியாதுன்னு அவன் எங்க போறானா, IDBL பக்கத்துல, ராமாபுரத்துக்கு பக்கத்துல போறாங்க. அங்கேயே எங்களால வாழ முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு பின்னாடிதான் ராமாபுரத்துக்கு இந்த பக்கம் அடையாறு ஆத்துவாரம் இருக்கிற டிஃபென்ஸ் காலனி பக்கத்துல இருக்கிற, நீங்க போனீங்கன்னா பெரிய ஐயனார் சிலை இருக்கும், அம்பா நகர் பின்னாடி போனீங்கன்னா தெரியும். அந்த இடத்த அடையாறு ஆத்துவாரமா அந்த பர்மா மக்களுக்கு குடியமர்த்தி வீடு கட்டுவதற்கு அன்றைக்கு மதிப்பிற்கு 1 லட்சம் ரூபாய் பணம் என்பது அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டது. இந்த 20.4 ஏக்கர் இண்டஸ்ட்ரியல் போயிடுச்சு. மீதம் ஒரு 4.5 ஏக்கர் இருக்கு. இந்த 4.5 ஏக்கர் கல்லாமுத்தா கிடக்கு, சதுப்பு நிலமா கிடக்கு, கேப்பார் மேற்பார் கிடையாது. அதுதான் அரசியல்வாதிகள் எல்லாம் சேர்ந்து விற்கிறாங்க, நாங்க வாங்கணும். இதுல என்ன தப்பு இருக்கு?
அது கல்லாங்கொத்தா இருக்கும் போது, சதுப்பு நிலமா இருக்கும் போது, பீவேல மரமா இருக்கும் போது, பாம்பு பள்ளியா இருக்கும் போது எந்த நாதாரியும் கிட்ட வரல. குடும்பம் முழுசும் அப்ப ஆத்தா புள்ள பேரன் பேத்தி அத்தனை பேரும் சேர்ந்து உழைச்சி மேடாக்கி மனுஷன் வாழற மாதிரி நாங்க பண்ணிட்டோம். 80ல ஆரம்பிச்சு 2005 2006 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி இது மேடு உயர்த்தி ஓலை கட்டி ஓலை எடுத்து ஓடு போட்டு ஓட்டை எடுத்து தளத்தை போட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்த பின்னாடி 2008க்கு பின்னாடி என்ன நடக்குன்னா, இந்த OMR இருக்குல்ல, இது முழுக்க ஐடி பார்க்கா மாறுது. உலகத்தில் இருக்கிற எல்லா நாடு நிர்வாகமும் இருக்கு. அமெரிக்கா நிர்வாகம் இருக்கு, ஜெர்மன் நிர்வாகம் இருக்கு, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடும் அவனுடைய நிறுவனத்தை நடத்துறான். இதோட லேண்ட் வேல்யூ கூடிருச்சு. இப்ப இங்க இருக்கக்கூடிய லேண்ட் மாஃபியாக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு கண்ணை உறுத்துது. பல கோடி ரூபாய் சொத்து இருக்கிற இந்த இடத்துல இந்த தலகாஞ்ச மக்கள் வாழறதா எப்படிதான் எடுக்கிறதுன்னு நம்ம ஊர்ல தான் அப்துல் கலாமுக்கு பிடிவாரண்ட் அமைச்ச கோர்ட் இருக்கிறான். அப்துல் கலாம் யாரு? இந்தியாவோட பிரசிடென்ட். இந்தியாவோட பிரசிடென்ட்டுக்கு மேல ஒரு வழக்கு கொடுக்கிறார். குஜராத் நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் கொடுக்கிறான். அந்த அளவுக்கு நம்ம ஆளு காசு கொடுத்தா என்ன எழவு வேணாலும் செய்வான். அப்படின்னா 68ல ஆரம்பிச்ச பர்மா சொசைட்டி இந்த 20.5 ஏக்கரை வித்த உடனே காலி பண்ணிட்டு போயிட்டா. சொசைட்டி செத்து போயிடுச்சு. செத்து போன சொசைட்டிக்கு அந்த விஜயகாந்த் படம் வந்த ரமணா, அதுல செத்து போன உயிராகிற மாதிரி காசு வாங்குற மாதிரி செத்து போன சொசைட்டிய உயிர் கொடுக்கிறான். யாரு? ரிஜிஸ்டாரு, தாசில்தாரு, ஆர்ஐ, அரசியல்வாதி எல்லாம் சேர்ந்து அந்த சொசைட்டிக்கு உயிர் கொடுத்து அந்த சொசைட்டி மீதம் இருக்கிற 4.5 ஏக்கரை பிரிச்சு கொடுக்குறாங்க. வேல்முருகனுக்கு, ஜெயவேலுக்கு, வடிவேலுக்குன்னு ஒரு 15-20 பர்மாக்காரங்க பேரை போட்டு அவங்களுக்கு கொடுக்கிற மாதிரி கொடுத்து அத மறுபடியும் இந்த லேண்ட் மாபியாக்கள் வாங்குற மாதிரி ஒரு போலி டாக்குமெண்ட் செட் பண்ணி இந்த இடம் எங்க இடம் நீ காலி பண்ணு. இந்த அரசு அதிகாரிகளுக்கு சூடு சுரண ஈனமான எதுவுமே இருக்காதா? உங்களா சம்பளம் வாங்குறீங்கல்ல, இது எவ்வளவு பெரிய அபத்தம் இது. இதுக்கு நீதிமன்றம் உடந்த, இதுக்கு அரசு அதிகாரிகள் உடந்த, இதுக்கு காவல்துறை உடந்த, இந்த அயோக்கியத்தனத்துக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து உடந்தையாகி இந்த இடத்தை எப்படியாவது அடிச்சு துவம்சம் பண்ணி இந்த இடத்தை ஆக்குபை பண்ணும். இதுக்கு கோர்ட்டு கேஸ் இப்படி எல்லாம் போனா எல்லா நீதிமன்றமும் பையில யாரு பையில பச இருக்கோ அவங்க பக்கம் தான் நீதி சொல்றான். உழைப்பாளி மக்களை பத்தி கவலைப்படல.
நெருப்பிடிப்பா காலி பண்ண கேட்கிறேன். நேர்மையான நீதிபதி எவனா ஒரு ஆள் இருந்தா, உப்பு போட்டு சாப்பிடுற நீதிபதி ஒரு ஆள் இருந்தா நீங்க சூமோட்டா வழக்கு போடுங்க. நீர்நிலையில் இருக்கிற எல்லா குடியிருப்புகளையும் எவனா இருந்தாலும் ராணுவத்தை வச்சு எடு சொல்றீல்ல. மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சு ஏரிக்குள்ள இருக்கு, ராணுவத்தை வச்சு எடா பார்க்கலாம். விழுப்புரம் நீதிமன்ற வளாகம் ஏரிக்குள்ள இருக்கு, எடு பார்க்கலாம் ராணுவத்தை வச்சு. தலகாஞ்ச மக்கள் இருந்தா ராணுவத்தை கொண்டு வா, மிலிட்டரியை கொண்டு வா, பீரங்கிய கொண்டு வா, உடல நாயை கொண்டு வா, தொடப்பக்கட்டையை கொண்டு வான்னு சொல்றியே. நீர்நிலைகளை ஆக்கிரமித்து அரசு அலுவலகங்கள் பெருசு பெருசா இருக்கு, ஏன் எடுக்க மறுக்கிற? வள்ளுவர் கோட்டை இருக்கு, ஏன் எடுக்க மறுக்கிற? கே கே நகர் ஏரிதானே, MMDA ஏரிதானே, ஆலப்பாக்கம் ஏரிதானே, நெற்குன்றம் ஏரிதானே? எத்தனை ஏரி சொல்றா? 126 ஏரி கணக்கு சொல்ற. நேர்மையான போலீஸ்காரங்க இருந்தா, நேர்மையான அரசு அதிகாரிகள் இருந்தா, நேர்மையான அமைச்சர் இருந்தா இதெல்லாம் எடுக்க பார்க்கலாம். அங்கெல்லாம் போக மாட்டாங்க, தலகாஞ்சவனா எடுத்துருவாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த இடத்தை அபகரிப்பதற்கு முயற்சி செய்யறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பணிவோட கேட்கிறோம். இப்ப புதுசா இன்னொன்னு கிளம்பி இருக்கு. சென்னை மாநகராட்சி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 25 ஏக்கர் இருக்குல்ல, இந்த 25 ஏக்கர்ல 20.4 ஏக்கர் கொடுத்ததுக்கு பின்னாடி மீதம் இருந்த 4.5 acre OSR land, open space reserve land. அதாவது பெரிய பெரிய பில்டிங் கட்டினா 10,000 சதுரடிக்கு மேல பில்டிங் கட்டினா அதுல 10% வெட்ட வெளியா வைக்கணும், ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுக்கு, மக்கள் இயற்கையா வாழ்றதுக்கு. அப்ப இந்த 25 ஏக்கர்ல 10% சொன்னா 2.5 ஏக்கர் தானே வரணும். எப்படி 4.5 ஏக்கர் OSR லேண்டா மாறுது? 10% தானே ஏன் 20% மாறுது? இதுக்கு ஒண்ணு இருக்கு. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த OSR லேண்டை எடுத்து கைப்பற்றி மல்டி ஸ்டோரி பார்க்கிங் கட்ட போறாங்களா. அந்த சென்னை மாநகராட்சி ஒரு மேயர் அக்கா இருக்கிறாங்கல்ல, அக்கா கிடையாது தங்கச்சி தான். ஏன்னா நான் அக்கான்னு சொன்னா அது அபத்தமாயிடும். அந்த தங்கச்சி என்ன சொல்றாங்கன்னா, OSR land local அத்தாரிட்டிக்கு சொந்தம், லோக்கல் அத்தாரிட்டி இடத்தை போர்டெல்லாம் எடுத்து நீங்க சாப்பிட்டீங்க, எனவே உங்களை அப்புறப்படுத்தி நான் பில்டிங் கட்டுவேன். நீ நேர்மையான மேயரா இருந்தா, மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய மேயரா இருந்தா, அண்ணா அறிவாலயம் முன்னாடி இருப்பது OSR land, அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற பார்க்கு OSR land. அந்த OSR லேண்டை எடுத்து மல்டி ஸ்டோரி பார்க்கிங் கட்டி விடு பார்க்கலாம், விட்டுருவியா?
அது என்ன அண்ணா அறிவாலயத்தோட சொத்தா? ஓஎஸ்ஆர் லேண்ட அண்ணா அறிவாலயம் சாப்பிட்டா வாயை மூடிக்கிட்டு இருப்ப. சாதாரண உழைப்பாளி மக்கள் இருந்தா ஓஎஸ்ஆர் லேண்ட எடுத்துருவீங்களா நீங்க? நான் எத்தனை ஓஎஸ்ஆர் சொல்லிட்டா காசாகிராம் கட்டி வச்சுறானே. காசாகிராம் கட்டி வச்சிருக்கிற ஒவ்வொரு பிளாட் இருக்கிற ஓஎஸ்ஆர் லேண்டு அது லோக்கல் அத்தாரிட்டியில கிடையாது, அவன் கையில தான் இருக்கு. அங்க பப்ளிக் போக முடியாது. ஜெயின் கிரீன் ஏக்கர்ஸ் தமிழ்நாடு பாடநூல் நிறுவன தலைவர் லியோன் இருக்கிறார்ல, அவர் எங்கிருந்து போனவர் தான், ரொம்ப நல்லவர். அவரு அந்த ஜெயின் அபார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கிறாரு. அந்த ஜெயின் கிரீன் ஏக்கர்ஸ்ல கிட்டத்தட்ட 2.5 ஏக்கர் ஓஎஸ்ஆர் லேண்ட் இருக்கு. அந்த ஓஎஸ்ஆர் லேண்ட் யாரு பயன்படுத்துறாங்கன்னா அது பொதுமக்கள் பயன்படுத்தல, ஜெயின் கிரீன் ஏக்கர்ஸ் பயன்படுத்துறான். இங்கெல்லாம் ஓஎஸ்ஆர் லேண்ட் இருக்கும் போது மூடிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. பத்மசேஷாத்ரி மாதிரி பெரிய பெரிய ஸ்கூல் கட்டி வச்சுறாங்க, அவங்க ஓஎஸ்ஆர் லேண்ட் எங்க? இங்க போனீங்கன்னா 200 அடி ரோடு இருக்குல்ல, இந்த ரோடு ரேடியல் ரோடு ஃபுல்லா பெருசு பெருசா கட்டி வச்சிருக்காங்க. காவேரி இருந்து அத்தனை பேரும் அவங்களோட ஓஎஸ்ஆர் லேண்ட் எங்க? அப்ப எங்களோட நோக்கம் ஓஎஸ்ஆர் லேண்டா பர்மா அகதிகளுக்கு கொடுத்த இடமா, சாதாரண மக்களுக்கான பிரச்சனை இல்ல. இந்த இடம் பல கோடி ரூபாய் சொத்து. அதாவது கார்பரேஷன் கணக்கு பண்ணது 150 கோடி ரூபாய். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்மள காலி பண்ணாங்கன்னா ஒரு 1000 கோடி ரூபாய் இருக்கு. இந்த 1000 கோடி ரூபாய் 10 பேர் பிரிச்சானா 100 கோடி ரூபாய். உங்களெல்லாம் காலி பண்றதுக்கு ஒரு 100 கோடி செலவானாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் போட்டு உங்களெல்லாம் இடிச்சு தரமட்டம் ஆக்கிட்டு இவங்க எடுக்கணும். ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிச்சுலாம்னு நினைக்கிறேன். டெல்லியில தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி மதராசின்னு சொல்லக்கூடிய பகுதி, அங்க வாழ்ந்த மக்கள் இதே மாதிரி 40-50 ஆண்டுகளா இருக்கிறாங்க. அந்த மக்களை டெல்லியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோட அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த தமிழர் மக்கள் வாழக்கூடிய பகுதி குடியிருப்ப இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. அங்க டிஎம்கே போல போராடுறதுக்கு, அங்க காங்கிரஸ் போல போராடுறதுக்கு, அங்க பிஜேபி யாரும் போல அங்கேயும் போராடுவதற்கு போனது இதே செங்கொடி தான், இதே மார்க்சிஸ்ட் கட்சி தான். இவர்கள் தான் அங்க நின்று போராடினாங்க, இவர்களை தான் கைது செய்தார்கள், இவர்களை தான் அரெஸ்ட் செய்தார்கள். ஆனாலும் அந்த மக்களுக்காக போராடியவர்கள் கம்யூனிஸ்டுகள். எல்லாம் ஆஞ்சி ஓஞ்சி முடிஞ்ச பின்னாடி தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்களுடைய கழக பொருளாளர் மூலமாக ஒரு கடிதம் அனுப்புகிறார். டெல்லி அரசாங்கம் செய்தது மிகப்பெரிய தவறு. அங்க வாழ்ந்த தமிழர் பகுதி மக்களுக்கு அந்த இடத்தில் பாதுகாப்பான வீடு கட்டி கொடுக்கணும், நீங்க இடித்தது தவறு என்று பேசக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நாங்கெல்லாம் யாரு?
தமிழர்கள் தானே? நாங்கெல்லாம் தெலுங்கர்களா? நாங்கெல்லாம் கன்னடியர்களா? நாங்கெல்லாம் மராட்டியர்களா? நாங்கெல்லாம் பீகாரிகளா? நாங்களும் தமிழர்கள் தானே? நாங்களும் 50 ஆண்டுகளாக 2 தலைமுறையாக 3 தலைமுறையாக இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இந்த இடத்தை மனிதன் வாழ்வதற்கு லாயக்காக மாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்தை பல பேரை சொல்லி இன்றைக்கு இதை அபகரிக்க முயற்சி பண்ணா தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு ஒரே ஒரு ஆர்டர் போட்டா முடிஞ்சிருச்சு. இங்க இருக்கிற யாரும் கம்யூனிஸ்ட் கட்சி ஓட்டு போட்டது கிடையாது. இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முறை நின்னோம், ஜேபி நின்னாரு. 96 நடந்த கவுன்சில் தேர்தல், அதுக்கப்புறம் நாங்க நிக்கல. அப்பவும் நாங்க ஜெயிக்கலாம் கிடையாது, ஓட்டு எங்களுக்கு போடல. ஆனா இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது நீங்க ஓட்டு போட்ட 2 கரையோ 3 கரையோ 4 கரையோ வராது. இந்த மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்களோடு.